சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஏரிகளில் மிக முக்கியமான ஒரு ஏரி வீராணம் ஏரி. அது சேத்தியாத்தோப்பு பகுதியில் உள்ளது, கடலூர் மாவட்டத்தின் அருகில் உள்ளது. ஸோ இதுதான் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வீராணம் ஏரி. ஸோ வீராணம் ஏரி பார்ப்பதற்கு மிகவும் பிரம்மாண்டமாகவே உள்ளது. அதிலும் முழுவதும் தண்ணீரும் நிரம்பியுள்ளது. ஸோ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வீராணம் ஏரி. நீங்கள் இதனை நேரில் பார்த்துள்ளீர்களா? ஸோ இதன் கொள்ளளவு என்ன என்பது தெரிந்தால் கமெண்டில் பதிவிடவும். ஸோ கடல் போல் காட்சியளிக்கிறது வீராணம் ஏரி. பார்க்கும் இடமெல்லாம் நோக்கும் இடமெல்லாம் முழுவதுமாக தண்ணீராகவே உள்ளது. இதனை ஒட்டியுள்ள சாலையில் மெதுவாக செல்லவும் விபத்து பகுதி ஆக்சிடென்டல் ஜோன் என்று எழுதி பலகைகள் இருபுறமும் வைத்திருந்தாலும் இந்த சாலையில் செல்பவர்கள் அனைவரும் மிக வேகமாகவே செல்கிறார்கள். கடல் அலை போல கரைகளில் அலை சத்தம் அதிகமாகவே கேட்கிறது. பார்ப்பதற்கு ரம்மியமாக இருந்தாலும் மிகவும் ஆபத்தான ஒரு பகுதியாகவே சொல்கிறார்கள். நான் இந்த வீடியோ பதிவு மேற்கொள்ளும் இடம் கொள்ளுமேடு என்ற ஊரிலிருந்து வீடியோ பதிவு மேற்கொள்கிறேன். இந்த கொள்ளுமேடு என்ற கிராமத்தில் பார்த்தீர்களானால் ஊர் என்று நினைக்கிறேன். ஸோ இதில் இருபுறமும் ஆலமரம் உள்ளது. ஸோ இந்த ஆலமரமானது இந்த வீராணம் ஏரிக்கு மிகவும் ஒட்டியவாறு அமைந்துள்ளது. இயற்கையான ஒரு இடம்தான், ஆனால் சுற்றுலாத்துறையாக மாற்றினால் மிகவும் நன்றாக இருக்கும். பட் அது வந்து தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு சாத்தியம் என்பது தெரியவில்லை. இது சிதம்பரத்திலிருந்து மிகவும் அருகில் இருப்பதால், அது மட்டுமல்லாமல் மற்றொரு புறம் பிச்சாவரம் இருப்பதால், ஸோ சிதம்பரத்திலிருந்து வருபவர்களுக்கு இது மிகவும் எளிதாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதனால் இதனை மேலும் கரையை வலுப்படுத்தி பலப்படுத்தி அகலப்படுத்தி ஒரு சுற்றுலாத்துறையாக சுற்றுலா தலமாக மாற்றினால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். தங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும்.